தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அசுபா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஒன்று குறிப்பேடு நூல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் இறை வார்த்தைகள் அசுபா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. அசுபா காலேப்பின் பல மனைவியருள் ஒருவர் எனவும், காலேப்பின் மகன்களாகிய ஏசேர், சோபாபு, அர்த்தோன் ஆகியோரின் தாய் இவர் என விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆனாலும் வரலாற்று பின்னணிகளை புரட்டி பார்க்கின்ற பொழுது சில அறிஞர்களுடைய கருத்தானது உண்மையாகவே இந்த மூன்று குழந்தைகளும் அசுபாவுடைய குழந்தைகளா அல்லது எரியோத்தின் குழந்தைகளா என்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் அசுபா இறந்ததும் காலேப்பு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதுதான். இந்த மூன்று குழந்தைகளுடைய தாய் என சுட்டிக்காட்ட மட்டுமே இவருடைய பெயரானது திருவிவிலியத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. வேறு எந்த தகவல்களும் இவரை பற்றி திருவிவிலியத்திலே கொடுக்கப்படவில்லை.